அன்பிற்கினியவர்களே, பெசன்ட் நகர் தூய ஆரோக்கிய அன்னை ஆலய திருத்தலத்திலிருந்து மரியாயின் சேனையினராக ஒன்றிணைந்து இங்கு இன்றைய நாள் நண்பகல் செம்மண் தூய அருளானந்தருடைய திருப்பள்ளிக்கு வந்திருக்கின்ற உங்கள் ஒருவருக்காகவும் சிறப்பாக இவ்வேளைகளை கொண்டாடுகின்றோம். இன்றைய நாள் இந்த பன்னிரண்டு மணி நண்பகல் திருப்பள்ளியில் செம்மண் தூய அருளானந்தருடைய நவநாள் ஜெபத்தோடு நாம் துவங்குகிறோம். உங்களுடைய ஜெபங்கள், விண்ணப்பங்கள், மன்றாட்டுக்கள் திருப்பலி கருத்துக்களாகவும் உங்களுடைய தியாகத்தினுடைய ஒரு நிறைவு ஒவ்வொருவரும் உங்களுடைய குடும்பத்தின் சார்பாக ஒரு மெழுகுவர்த்தியை செம்மண் தூய அருளானந்தருடைய திருமண்ணில் ஜெபிக்க அழைக்கின்றோம். இதோ இப்பிடத்தில் மையத்தில் இருக்கிற செம்மண் தூய அருளானந்தருடைய திருசுருவம் மற்றும் அவர் கொல்லப்பட்ட பொழுது அவர் கழுமரத்தில் ஏற்றி கொல்லப்பட்டார். அந்த குத்தி கொல்லப்பட்ட அவருடைய அருளீக்கம் திருப்பீடத்தில் இருக்கிறது. மேலும் அவருடைய மரித்த மண் செம்மண்ணாக இன்றும் இருக்கிறது. நேற்று அந்த திருத்தலம், அதாவது ஓரில் இருக்கின்ற திருத்தலம், ஒரு பேராலயமாக தமிழகத்தில் பத்தாவது பேராலயமாக, இந்திய தேசத்தில் முப்பதாவது பேராலயமாக உயர்த்தப்பட்ட பெருவிழாவை விடுத்துவிட்டு நான் வந்திருக்கிறேன். உங்கள் ஒருவருக்காகவும் ஜெபிக்கிறேன். நீங்களும் உங்களுடைய இல்லங்களுக்கு செல்கிற பொழுது அந்த திருமண்ணை காணிக்கையாக பெற்றுக்கொண்டு வாங்கிக் கொண்டு செல்லும்படி அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். முழந்தாள் படியிடுவோம். தூய சிலுவை அடையாளத்தினாலே எங்கள் பகைவரிடமிருந்து எங்களை மீட்டருளும். எங்கள் இறைவா, தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. ஆண்டவருடைய தூதர் மரியாவுக்கு தூதுரைத்தார். தூய ஆவினால் அவர் கருத்தாங்கினார். அருள்மிகு பெற்ற அன்னையே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் பேறு பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கன்னியாகி இயேசுவும் பேறு பெற்றவரே.
தூய மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன்.
இதோ ஆண்டவருடைய அடிமை, உமது சொற்படியே எனக்கு ஆகட்டும். அருள்மிகு பெற்ற அன்னையே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் பேறு பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கன்னியாக இயேசுவும் பேறு பெற்றவரே.
தூய மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன்.
வாக்கு மனிதரானார், நம்மிடையே குடிகொண்டார். அருள்மிகு பெற்ற அன்னையே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் பேறு பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கன்னியாக இயேசுவும் பேறு பெற்றவரே.
தூய மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன்.
கிறிஸ்துவின் வாக்குறுதிகளுக்கு நாங்கள் தகுதி பெறும்படியாக இறைவனின் தூய அன்னையே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். ஜெபிப்போமாக. இறைவா, உம் திருமகன் மனிதனானதை உம்முடைய வானதூதர் வழியாக அறிந்திருக்கின்றோம். அவருடைய பாடுகளினாலும் மரணத்தினாலும் நாங்கள் உயிர்ப்பின் மகிமை பெற உமது அருளை பொழிய உம்மை மன்றாடுகின்றோம். ஆமேன். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக.
தொடக்கத்திலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
செம்மண் தூய அருளானந்தருடைய நவநாள் பக்கம் பதிமூன்றை எடுத்துக்கொள்வோம். நாம் அனைவரும் சொல்ல வேண்டிய பதில் வார்த்தைகள்: உமது பிள்ளைகளுக்காக வேண்டிக் கொள்ளும்.
உமது பிள்ளைகளுக்காக வேண்டிக் கொள்ளும்.
செம்மண்ணின் தூயவரான அருளானந்தரே,
உமது பிள்ளைகளுக்காக வேண்டிக் கொள்ளும்.
செம்மண்ணின் தூயவரான அருளானந்தரே,
உமது பிள்ளைகளுக்காக வேண்டிக் கொள்ளும்.
செம்மண்ணின் தூயவரான அருளானந்தரே,
உமது பிள்ளைகளுக்காக வேண்டிக் கொள்ளும்.
செம்மண் தூய அருளானந்தரின் துணை நாடி மன்றாடுகின்றோம். இறைமகன் இயேசுவின் விசுவாச சாட்சியாக அவரது நற்செய்தி பரப்ப தமிழகம் வந்து அயராது உழைத்து எதிர்ப்புகளையும் துன்பங்களையும் தளராது தாங்கி ஓரியூர் மண்ணில் இரத்தம் சிந்தி மரித்து இயேசுவோடு இன்று மகிமையில் வீற்றிருக்கும் எங்கள் பாதுகாவலரான செம்மண் தூய அருளானந்தரே, தூய வாழ்வின் மாதிரியே, ஏழைகளின் ஆதரவே, நம்பிக்கை வாழ்வின் வழிதுணையே, உமது வீர விசுவாச வாழ்வை எண்ணி நாங்கள் பெற்றுக்கொண்ட எல்லா நன்மைத்தனங்களுக்கும் நன்றி கூறுகின்றோம். இதோ உமது பிள்ளைகளாகிய நாங்கள் உம்மை போற்றுகின்றோம். உமது வேண்டுதலால் இதுவரை நாங்கள் ஆழ்ந்த விசுவாசத்துடன் அசைக்க முடியாத நம்பிக்கையுடனும் உம்மை தேடி வந்துள்ளோம். பாவிகளாகிய எங்களுக்காக பரம தந்தையிடம் மன்றாடும். நாங்களும் உம்மை போல் இயேசுவின் சாயலை தாங்கி உயிருள்ள ஆலயங்களாக திகழ இறைவனை மன்றாடும். உம்மை நம்பி வந்த எங்களை கைவிடாதேயும். எங்கள் விண்ணப்பங்களை ஏற்று எங்கள் வாழ்வை ஆசீர்வதியும். ஆமென். போற்றி புகழ்தல். நம்மை படைத்து பாதுகாத்து வரும் இறைவன் நம் பாதுகாவலர் செம்மண் தூய அருளானந்தர் வழியாக நமக்கு செய்துள்ள நன்மைகள் அனைத்திற்காக நன்றி கூறி போற்றி புகழ்வோமாக. உங்களுடைய பதில் வார்த்தைகள்: இறைவா உம்மை போற்றுகின்றோம்.
இறைவா உம்மை போற்றுகின்றோம்.
எமக்கு நல வாழ்வை தந்தமைக்காக
இறைவா உம்மை போற்றுகின்றோம்.
எம் தொழில் முயற்சிகளை ஆசீர்வதித்தமைக்காக
இறைவா உம்மை போற்றுகின்றோம்.
எம் வாழ்வை வளம் பெற செய்தமைக்காக
இறைவா உம்மை போற்றுகின்றோம்.
உம்மை தேடி வந்தபோது மன ஆறுதல் அளித்தமைக்காக
இறைவா உம்மை போற்றுகின்றோம்.
மனக்கவலையை நீக்கி ஆறுதல் அளித்தமைக்காக
இறைவா உம்மை போற்றுகின்றோம்.
எம் வேண்டுதல்களை நிறைவேற்றியமைக்காக
இறைவா உம்மை போற்றுகின்றோம்.
எம் குடும்பங்கள் விசுவாச ஒளியில் நடக்க செய்தமைக்காக
இறைவா உம்மை போற்றுகின்றோம்.
நோயால் வாடியபோது எம்மை சந்தித்து நலம் அளித்தமைக்காக
இறைவா உம்மை போற்றுகின்றோம்.
சோதனை வேளையில் மன வலிமை கொடுத்தமைக்காக
இறைவா உம்மை போற்றுகின்றோம்.
தனிப்பட்ட வாழ்வில் பெற்றுக்கொண்ட அனைத்து நன்மைத்தனங்களுக்காய் மௌனமாய் ஜெபிப்போமாக. அன்பார்ந்தவர்களே, செம்மண் தூய அருளானந்தர் நம் வாழ்வுக்கு எடுத்துக்காட்டாகவும் தளராத விசுவாச வாழ்வின் முன் மாதிரியாகவும் இருக்கின்றார். தூயவர்கள் வழியாக அருள் வளங்களை பொழியும் இறைவன் நம் பாதுகாவலர் செம்மண் தூய அருளானந்தரின் தெய்வீக பரிந்துரையினால் நம் வேண்டுதல்களை நிறைவேற்றிட ஏராளமான நன்மைகளை பொழிய வேண்டும் என்று நம்பிக்கையோடு விண்ணப்பங்களை எடுத்துரைத்து மன்றாடுவோம். நாம் அனைவரும் சொல்ல வேண்டிய பதில் வார்த்தைகள்: செம்மண் தூய அருளானந்தர் வேண்டுதலால் ஆண்டவரே எங்களின் மன்றாட்டை கேட்டருளும்.
செம்மண் தூய அருளானந்தர் வேண்டுதலால் ஆண்டவரே எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
இங்கு ஆறு மன்றாட்டுகள் இருக்கிறது. ஒவ்வொருவரும் ஒரு மன்றாட்டை நாம் சொல்லலாம்.
திருச்சபை வழிநடத்தி வரும் அனைவரையும் ஆசீர்வதித்து இறை ஆட்சி வளர செம்மண் தூய அருளானந்தரை போன்று ஆர்வமுடன் உழைத்து நற்செய்தியின் தூதுவர்களாக திகழ வழிநடத்த வேண்டுமென்று செம்மண் தூய அருளான் வேண்டுதலால் இறைவா உம்மை மன்றாடுகிறோம்.
செம்மண் தூய அருளானந்தர் வேண்டுதலால் ஆண்டவரே எங்களின் மன்றாட்டை கேட்டருளும்.
செம்மண் தூய அருளானந்தரின் நாட்டையும் சமுதாயத்தையும் வழிநடத்தும் தலைவர்களை ஆசீர்வதியும். இவர்கள் மக்களின் முன்னேற்றத்திற்கு அருளானந்தரின் வேண்டுதலால் இறைவா உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆண்டவரே எங்கள் மன்றாட்டு புனித
செம்மண் தூய அருளானந்தர் வேண்டுதலால் ஆண்டவரே எங்களின் மன்றாட்டை கேட்டருளும்.
எம் குடும்பங்களை உம் பாதம் அர்ப்பணிக்கின்றோம். பெற்றோர் தங்கள் பொறுப்பை உணர்ந்து பிள்ளைகளுக்கு முன்மாதிரியாய் திகழவும், இளைஞர்கள் உம் அருள் துணையோடு எதிர்கால வாழ்வை தேர்ந்து கொள்ளவும், சிறுவர் சிறுமியர் ஞானத்திலும் அறிவிலும் சிறந்து புனிதத்தில் வளரவும் வரங்களை பொழிந்து வழிநடத்த வேண்டுமென்று செம்மண் தூய அருளானந்தரின் வேண்டுதலால் இறைவா உம்மை மன்றாடுகிறோம்.
செம்மண் தூய அருளானந்தர் வேண்டுதலால் ஆண்டவரே எங்களின் மன்றாட்டை கேட்டருளும்.
பக்தர்கள் அனைவரையும் உமது கரங்களில் அர்ப்பணித்து மன்றாடுகின்றோம். நிலத்தை நம்பி வேலை செய்யும் விவசாயிகளுக்கு போதுமான விளைச்சலையும், குழந்தையற்றவர்களுக்கு நம்பிக்கையையும், வறுமையில் வாழ்பவர்களுக்கு வளமையும், வியாபாரம் செய்வோருக்கு நல் வருவாயும் பெற வழிகாட்ட செம்மண் தூய அருளானந்தரின் வேண்டுதலால் இறைவா உம்மை மன்றாடுகின்றோம்.
செம்மண் தூய அருளானந்தர் வேண்டுதலால் ஆண்டவரே எங்களின் மன்றாட்டை கேட்டருளும்.
உடல் மனநோயினால் வருந்தும் அனைவருக்காகவும் மன்றாடுகிறோம். அவர்கள் அனைவர் மீதும் உமது கருணையை பொழிந்து நோய்களை நீக்கி வாழ்வில் நலம் பெற வேண்டுமென்று செம்மண் தூய அருளானந்தரின் வேண்டுதலால் இறைவா உம்மை மன்றாடுகிறோம்.
செம்மண் தூய அருளானந்தரின் வேண்டுதலால் ஆண்டவரே எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
இந்நாளில் பங்கு பெறும் அனைவருக்காகவும் மன்றாடுகிறோம். அனைவரையும் அன்போடு அரவணைத்து அவர்கள் மன்றாட்டுகளை நிறைவேற்றி வளமான வாழ்வை அருள வேண்டுமென்று செம்மண் தூய அருளானந்தரின் வேண்டுதலால் இறைவா உம்மை மன்றாடுகிறோம்.
செம்மண் தூய அருளானந்தர் வேண்டுதலால் ஆண்டவரே எங்களின் மன்றாட்டை கேட்டருளும். நமது தனிப்பட்ட விண்ணப்பங்களை மௌனமாய் சமர்ப்பிப்போம். இந்த வேளையிலே செம்மண் தூய அருளானந்தருடைய நவநாளில் ஒன்றிணைந்திருக்கிற நம் ஒவ்வொருடைய தேவைகளுக்காகவும் குடும்பத்தின் தேவைகளுக்காகவும் நேரலையாக சுபிக்கின்றவர் ஒருவருடைய மன்றாட்டுக்களையும் செம்மண் தூய அருளானந்தருடைய தெய்வீக பரிந்துரையினால் ஆண்டவருடைய திருப்பாதத்தில் ஒப்புக் கொடுப்போம். சிறப்பாக குழந்தை வாக்கியத்திற்காக மன்றாடுகின்ற தம்பதியர்கள் தடைகள் நீங்கி கடவுளுடைய ஆசிரியை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று ஜெபித்திடுவோம். திருமண வரத்துக்காக மன்றாடுகின்ற பிள்ளைகள், பெற்றோர்கள் நல்லதொரு குடும்ப ஆசீர்வாதம், திருமணம் அமைய வேண்டும் என்று உருக்கமாய் மன்றாடுகின்றோம். மேலும் புதிய நிலம், புதிய இல்லிடம், புதிய தொழில் வியாபாரம் மற்றும் நிலத்தில் வளமை செழிக்க வேண்டும் என்று மன்றாடுகின்ற ஒவ்வொருவருக்காகவும் சிறப்பாக மன்றாடுவோம். இந்நாட்களில் பத்தாம் வகுப்பு, பதினோராம் வகுப்பு, பன்னிரெண்டாம் வகுப்பு அரசு பொதுத் தேர்வுகளை மற்றும் கல்லூரி ஆண்டு இறுதித் தேர்வுகளை எழுதுகின்ற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆண்டவருடைய திருப்பாதத்தில் செம்மண் தூய அருளானந்தருடைய வழி நடத்துதலில் நாம் மன்றாடுவோமாக. விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக, உமது ஆட்சி வருக, உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக.
எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன்.
அருள்மிகு பெற்ற அன்னையே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் பேறு பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கன்னியாகிய இயேசுவும் பேறு பெற்றவரே.
தூய மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக.
ஆமென்.
எங்கள் அன்பு தந்தையே, எம் மண்ணில் நற்செய்தியை போதித்து கத்தோலிக்க தாய் திரு அவையை வளர்த்தெடுக்க செம்மண் தூய அருளானந்தருக்கு ஆற்றல் தந்தீரே. அவர் வழியாக நாங்கள் கேட்கும் இம்மன்றாட்டுக்களுக்கு கனிவாய் செவி சாய்த்தல் வேண்டுமென்று செம்மண் தூய அருளானந்தர் வேண்டுதலால் எங்கள் ஆண்டவராகி அதை இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை இறைஞ்சி மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
முழந்தாள் படியிடுவோம். நோயுற்றவர்களுக்காக சிறப்பு செபம். ஆண்டவர் பெயரால் நமக்கு உதவியுண்டு. விண்ணையும் மண்ணையும் படைத்தவர் அவரே. ஆண்டவராக இயேசு உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. இங்கு கூடியுள்ள எல்லா நோயாளிகளையும் ஆசிர்வதிக்கும்படியாக மன்றாடுவோமாக.
ஆண்டவரே, உடல் நோயால் வருந்தும் உமது ஊழியரை பாரும். நீர் உண்டாக்கிய ஆன்மாக்களுக்கு ஆறுதல் தாரும். நாங்கள் துன்பங்களினால் தூய்மையடைந்து உமது இரக்கத்தினால் விரைவில் குணமடையும்படி அருள்வீராக. எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். ஆமென்.
இறை ஆசிர் வேண்டி மன்றாடுவோமாக.
இரக்கம் மிகுந்த ஆண்டவரே, நீர் இப்பூவுலகில் வாழ்ந்தபோது சென்ற இடமெல்லாம் நன்மைகளை செய்து எத்தனையோ நோயாளிகளுக்கு அற்புதமாக நற்சுகம் அளித்தீரே. உடல் மன நோயால் வருந்தும் எம்மை கண்ணோக்கி அருளும். உமது இரக்கத்தின் செயல்களை நாங்களும் அறியச் செய்தருளும். செம்மண் தூய அருளான் வேண்டுதலாலும் அவருடைய பரிந்துரைகளினாலும் நாங்கள் உள்ளம் புறமும் குணம் பெற்றவர்களாக விளங்கிட அருள் தாரும். ஆமென்.
ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவே, உமது தெய்வீக ஆசிரியை உமது பிள்ளைகளாக இவர்கள் மீது பொழிவீராக. உமது சமாதானமும் இரக்கமும் இவர்களது இல்லங்களில் இடம்பெறுவனவாக. உமது சமாதானத்தின் தூதர்கள் இவர்களோடு இருப்பார்களாக. தீமைகள் எல்லாம் இவர்களை விட்டு நீங்குவனவாக. ஆண்டவரே, உமது திருப்பெயரின் மகிமை இவர்கள் விளங்க செய்யும். இவர்கள் வாழ்வையும் தொழிலையும் ஆசிர்வதையும். நீரே தூயவர், நீரே இரக்கமுள்ளவர். தந்தையோடும் தூய ஆவியாரோடும் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவர் நீரே. ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
தலைவணங்கி ஜெபித்திடுவோம். நற்செய்திக்கு சான்று பகர்ந்த உயிர் துறந்த ஒப்பற்ற மறைசாட்சியான செம்மன் தூய அருளானந்தரின் தெய்வீக பரிந்துரையினால் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உங்களை பாதுகாக்க உங்கள் நடுவிலும், உங்களை காப்பாற்ற உங்களுக்குள்ளும், உங்களுக்கு வழிகாட்ட உங்களுக்கு முன்னும், உங்களுக்கு காவலாய் இருக்க உங்களுக்கு பின்னும், உங்களை ஆசிர்வதிக்க உங்கள் மேலும் இருப்பாராக.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் நிறைவாக தொட்டு குணப்படுத்தி ஆசிர்வதிப்பாராக.
ஆமென்.
கரங்களை உயர்த்தி பாடுவோம். வாழ்க வாழ்க வாழ்க
அருளானந்தரே,
வாழ்க வாழ்க வாழ்க
அருளானந்தரே.
அருளானந்தருடைய பாடல் பாட நாம் அனைவரும் பவனியாக வருவோம். நம்முடைய நெற்றுகளில் செம்மண் தூய அருளானந்தருடைய திருமண் பூசப்படுகிறது. தொடர்ந்து நாம் திருப்பலியில் பங்கேற்போம். இன்றைய நாள் திருப்பலி கருத்துக்கள், உங்களுடைய குடும்பத்தின் தேவைகள், மன்றாட்டுக்கள், சிறப்பு கருத்துக்களுக்காக எழுத வேண்டும் என்றால் தாராளமாக உங்களுடைய கருத்துக்களை முன்வைத்து எழுதபடி அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
சுடர்விடும் திருமறை தீபமே, சுந்தரனே மறை சாட்சியே, புகழுகின்றோம் போற்றுகின்றோம் அருளானந்தா, புகழுகின்றோம் போற்றுகின்றோம் அருளானந்தா. போர்ச்சுக்கல் நாட்டில் பிறந்தவரே, அரண்மனை சூழலில் வளர்ந்தவரே, மறைக்கல் நாட்டில் பிறந்தவரே, அரண்மனை சூழலில் வளர்ந்தவரே, மறைப்பணியார்வம் நிறைந்ததனால் எங்களின் தாயகம் வந்தவரே.
சுடர்விடும் திருமறை தீபமே,
சுந்தரனே மறை சாட்சியே, புகழுகின்றோம் போற்றுகின்றோம் அருளானந்தா, சுழல்கின்றோம் போற்றுகின்றோம் அருளானந்தா. பயணங்கள் தொடர்ந்த பாதையெல்லாம் திருமறை சுடர்கள் ஏற்றி வைத்தாய். கொடுமைகள் செய்த பகைவரையும் மன்னித்து அன்பினை ஊட்டிவிட்டாய். உன்னுறவில் தமிழ் மண்ணும் தேன்கோடு, உம் பிரிவில் சிவந்த மண்ணும் அருள் வீடு. சுடர்விடும் திருமறை தீபமே, சுந்தரமே மறை சாட்சியே, புகழுகின்றோம் போற்றுகின்றோம் அருளானந்தா. புகழுகின்றோம் போற்றுகின்றோம் அருளானந்தா.
இயேசுவின் நாமத்தினால் கூடிடும் சமயங்களில் தேவிய அவர் சமூகம் நம் அருகினில்.